இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இளைஞர்களின் கனவு சுற்றுலா தலமாக கோவா திகழ்ந்து வருகிறது. இயற்கை அழகோடு திகழும் கோவா வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயங்கள், பழமையான கட்டடங்கள், பனைகள் தாலாட்டும் கடற்கரைகள், அழகிய தென்னந்தோப்புகள், உற்சாகம் தரும் படகு சவாரிகள் மற்றும் பாரம்பரிய நாட்டுப்புற இசை ஆகியவற்றிற்கு பெயர் பெற்றதாகும். இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்து மட்டுமல்லாமல் இங்கிலாந்து, ரஷ்யா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் கோவாவுக்கு சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். கோவிட் தொற்று காலத்துக்கு முன் ஆண்டுதோறும் ஒன்பது லட்சத்து முப்பத்தேழாயிரம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கோவாவுக்கு வந்தனர். ஆனால் கடந்த ஆண்டு நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மட்டுமே கோவாவுக்கு வந்திருக்கின்றனர். இருப்பினும் உள்நாட்டு சுற்றுலா வளர்ச்சியடைந்து வருவதாக கோவா மாநில அரசு தெரிவித்திருக்கிறது. கோவா சுற்றுலாத்துறையின் வீழ்ச்சிக்கு கோவா டாக்ஸி மாஃபியா தான் காரணம் என்று நெட்டிசன்கள் ஆதாரத்துடன் பதிவிட்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இரண்டாயிரம் ரூபாய் கட்டணத்தில் மும்பையிலிருந்து கோவாவுக்கு விமானத்தில் வந்ததாகவும், கோவா விமான நிலையத்திலிருந்து அரம்போலுக்கு செல்ல டாக்ஸிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவழித்ததாகவும், டாக்ஸி மாஃபியா கும்பல் சுற்றுலா பயணிகளை மிரட்டி பணம் பறிக்கின்றனர் என்றும் பதிவிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகளிடையே அவநம்பிக்கையையும் வெறுப்பையும் தூண்டும் இதுபோன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. கோவா டாக்ஸி மாஃபியா ஒழுங்குபடுத்தப்படாத உள்ளூர் டாக்ஸி ஓட்டுநர் குழுவாகும். மாநிலம் முழுவதும் உள்ள டாக்ஸிகளை தங்கள் ஆதிக்கத்தில் வைத்திருக்கிறது இந்த டாக்ஸி மாஃபியா. இந்த டாக்ஸி மாஃபியாவால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் அச்சுறுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. சிறிய மாநிலமான கோவாவில் சாலைகள் மிகவும் குறுகலானவை. மாநிலத்தில் உள்ள வாகனங்களை நிறுத்துவதற்கு கூட கோவாவில் இடமில்லை. சொல்லப்போனால் கோவாவில் மெட்ரோவை தவிர திருப்திகரமான பேருந்து சேவை கூட இல்லை. பேருந்து சேவையும் இரவு ஒன்பது மணிக்குள் நிறுத்தப்படுகிறது. மார்கோவை தவிர வேறு எந்த முக்கிய நகரங்களுக்கும் ரயில்வே போக்குவரத்து வசதியும் இல்லை. உள்ளூரில் உள்ள ஆட்டோ ரிக்ஷாக்களில் மீட்டர் இல்லை. மும்பை உயர்நீதிமன்றத்தின் கோவா அமர்வு நீதிமன்றம் பலமுறை எச்சரித்தும் டாக்ஸி மாஃபியா கும்பல் மீட்டர் பொருத்த மறுத்துவிட்டது. சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்வதை காட்டும் ஜிபிஎஸ் அமைப்புகளை நிறுவவும் அந்த கும்பல் மறுத்துவிட்டது. உள்ளூர் டாக்ஸி தொழிற்சங்கங்களின் கடுமையான எதிர்ப்பால் ஓலா மற்றும் ஊபர் போன்ற செயலிகள் சேவை கோவாவில் தடை செய்யப்பட்டுள்ளன.
டாக்ஸி மாஃபியா மாநிலத்தின் மிகப்பெரிய பிரச்சினை என்று ஒப்புக்கொண்ட கோவாவின் போக்குவரத்து அமைச்சர் மவுவின் கோடின்ஹோ, டாக்ஸியில் மீட்டர் பொருத்த மறுக்கும் டாக்ஸி ஓட்டுநர்கள் அரசுக்கு எதிராக போராடுவதாக கூறினார். மேலும் பெரும்பாலான டாக்ஸி ஓட்டுநர்களால் செலுத்தப்படாத டிடிஎஸ் மற்றும் ஜிஎஸ்டியால் அரசுக்கு ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் கோவா சுற்றுலாத்துறை அமைச்சர் ரோஹன் கவுண்டே கடந்த சுற்றுலா பருவத்தில் கோவாவில் நூற்றி ஐம்பது சதவிகித சுற்றுலா பயணிகள் கோவாவுக்கு வந்ததாக தெரிவித்திருந்தார். மேலும் முக்கிய உலகளாவிய மையங்களுடன் வலுவான விமான இணைப்புகளை ஏற்படுத்துவதன் மூலம் ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து சுற்றுலா பயணிகளின் வருகையை கோவா கணிசமாக அதிகரிக்க முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். கோவாவின் முக்கிய சுற்றுலா துறைகளின் வளர்ச்சிக்காக அரசாங்கம் முயற்சிகளை எடுத்து வந்தாலும் சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை மாநில அரசு ஆய்வு செய்து டாக்ஸி மாஃபியாக்களின் ஏகபோகத்தை தகர்த்தால் மட்டுமே கோவாவின் சுற்றுலாத்துறை வளரும் என்பது உண்மை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.